அப்பங்கும்போது தண்ணி எந்த இடத்துல அதிகமாக இருக்குதோ அதுதான் நெற்களஞ்சியமாக இருக்கும். நம்மளுடைய நெற்களஞ்சியம் கோயம்புத்தூரை சொல்லுவாங்க, உம் திருநெல்வேலி அந்த சைட்லாம் பாத்தீங்கன்னா நல்ல நீரின் தன்மை அதிகமாக இருக்கும்.
ம்.
நாகரிகம் தோன்றிய இடமே ஆற்றங்கரை ஓரங்களில் தான். அப்பங்கும்போது தண்ணிங்கிறது எவ்வளவு பெரிய முக்கியமானது. இதனாலதான் நம்ம முன்னோர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வீடுகளில் தண்ணியை வந்து சேகரிச்சு வைப்பாங்க. கிணற்று தண்ணி வந்து அவ்வளவு வச்சிருந்துரும். அப்ப போது எந்த வீட்டில் கிணறு இருந்துச்சோ அந்த வீட்டுல வந்து ஐஸ்வர்யங்கள் நல்ல மகாலட்சுமி, அந்த வீட்டு செல்வங்கள் நிறைந்து இருந்தது. மழைநீர் சேகரிப்புன்னு சொல்லிட்டு ஒண்ணு உருவாக்குறாங்க.
ஆ.
அந்த சேகரிப்பு தண்ணி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. மழைநீர் சேகரிப்பு தண்ணி யார் சேர்த்து வைக்கிறாங்களோ அந்த வீட்டுல செல்வம் சேருது. ஒரு தண்ணியை வந்து ஆஹ் ஒரு லக்கேஜ் மாதிரி தூக்கிட்டு அலையுதாங்க. ஏன்னா நம்ம போற இடம் தண்ணி இல்லாத இடம். அப்ப நீ போற இடம் ஃபுல்லா செல்வம் இல்லாத இடமா அப்படிங்கறத நெக்ஸ்ட் கொஸ்டின். நீங்க போற இடமும் மகாலட்சுமி அம்சம்ங்கிறத நம்பிக்கை இல்லை. அப்ப இடத்துக்கு நீங்க அந்த தண்ணி, அப்போ நீங்க உங்ககிட்டயும் செல்வம் இல்ல, போற இடத்துல செல்வம் இல்லாதப்போ உங்ககிட்ட செல்வம் எப்படி சேரும்?
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வீட்டுல எப்பவுமே பெரியவங்க இருந்தா சொல்லுவாங்க, தண்ணி சிந்தாத செல்வம் சேராது அப்படின்னு சொல்லிட்டு. இது உண்மைதானா? வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்மளுடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ் நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். அவங்கள சந்திக்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
பொதுவாவே தண்ணி சிந்தனாலே வீட்டுக்கு ஆகாது, தண்ணி சிந்தாதீங்க, தண்ணியை நிறைய செலவழிச்சா செல்வம் சேராது அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணிக்கும் செல்வத்துக்கும் என்ன மேம் சம்பந்தம்?
கண்டிப்பா இருக்கு. தண்ணி வந்து ஒரு வீட்டுல எவ்வளவு, நீங்க பாத்தீங்கன்னா ராமநாட்டுல பாத்தீங்கன்னா வறுமைதான்.
ஆமா.
அங்க வந்து தண்ணியுடைய அளவு கம்மி.
ம் ம்.
அங்க கடல் நீருடைய இதுதான் அதிகமா. போர் போட்டா கூட உப்பு தண்ணி தான் வரும்.
உப்பு தண்ணி தான்.
அதனால கொஞ்சம் அவங்க வெளிநாடுகளில போய் தான் சம்பாதிச்சு கொண்டு வர மாதிரி இருக்கும். அப்பங்கும்போது தண்ணி எந்த இடத்துல அதிகமாக இருக்குதோ அதுதான் நெற்களஞ்சியமாக இருக்கும். நம்மளுடைய நெற்களஞ்சியம் கோயம்புத்தூரை சொல்லுவாங்க, உம் திருநெல்வேலி அந்த சைட்லாம் பாத்தீங்கன்னா நல்ல நீரின் தன்மை அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்போ எந்த இடத்தில் நல்ல தண்ணி இருக்கோ அவங்க வசதிகள். நம்மளுடைய தண்ணி தான் நம்மளுடைய இது. நம்ம நாகரிகம் தோன்றிய இடமே ஆற்றங்கரை ஓரங்களில் தான். அப்பங்கும்போது தண்ணிங்கிறது எவ்வளவு பெரிய முக்கியமானது. இதனாலதான் நம்ம முன்னோர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வீடுகளில் தண்ணியை வந்து சேகரிச்சு வைப்பாங்க. ஒரு சிமெண்ட் தொட்டியில ஒரு ஒரு கிணறு கிணறு இருக்கும்.
கிணறு இருக்கும் எல்லார் வீட்லயும். ஆ.
அந்த மாதிரி சேகரிப்பு தண்ணிகள் நிறைய இருந்தது.
ம்.
இப்ப அந்த அன்னைக்கு அந்த காலத்துல கிணறுகள் அதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த கிணறுகள்லாம் பூச்சி எல்லாம் வராது. இது கொசு வந்துரும், தேங்கிய நீரில் கொசு வரும் அப்படிம்பாங்களே, அதெல்லாம் அந்த இதுல அது வந்து ஊத்து நீராக மாறும்.
ம்.
அந்த நீரை நம்ம வந்து எடுத்து உபயோகிச்சுட்டே இருப்போம். அங்க கீழே இருந்து ஊ ஊறிக்கிட்டே வரும் இருக்கும்.
நீர் ஊறிட்டே இருக்கும்.
அந்த மாதிரி அந்த வந்து அந்த கிணற்று தண்ணி வந்து அவ்வளவு வச்சிருந்துரும். அப்ப போது எந்த வீட்டில் கிணறு இருந்துச்சோ அந்த வீட்டுல வந்து ஐஸ்வர்யங்கள் நல்ல மகாலட்சுமி, அந்த வீட்டு செல்வங்கள் நிறைந்து இருந்தது. அதை வந்து இப்போ நம்ம என்ன பண்றோம், கிணறுகள் இல்லை. ஏன்னா நம்ம வீட்டுடைய அளவு குறைஞ்சிருச்சு, வீட்டுடைய
கிணறு வைக்கிற இடத்துல நம்ம ஒரு ரூமை கட்டிடுவோம்.
கட்டிடுறோம்.
ஆமா.
அதனால நம்ம வீட்டுடைய அளவு குறைஞ்சிருச்சு. அதனால நம்ம தண்ணியை என்ன பண்றோம்னா மழைநீர் சேகரிப்புன்னு சொல்லிட்டு ஒண்ணு உருவாக்குறாங்க.
ஆ.
அந்த சேகரிப்பு தண்ணி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. மழைநீர் சேகரிப்பு தண்ணி யார் சேர்த்து வைக்கிறாங்களோ அந்த வீட்டுல செல்வம் சேருது.
எல்லார் வீட்லயும் அது வந்து அந்த மழைநீர் சேகரிப்பு தண்ணி இருக்காது. ஆனால் மழைநீர் சேகரிப்பு யார் வீட்டுல இருக்குதோ அந்த மழை நீரை ஒரு வருஷத்துக்கு நீங்க தேக்கி வச்சு தேவையான இடத்துக்கு, சில பேர் முடி அலசதுக்கு, குடிக்கிறதுக்கு ஃபில்டர் பண்ணி குடிக்கிறதுக்கு மட்டுமே மழைநீர் தண்ணி, சமையல் பண்ணதுக்கு மட்டுமே மழைநீர் தண்ணியை யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மழைநீர் தண்ணியை ஒரு முக்கியமான விஷயம் நம்ம சமையலுக்கு, குளிக்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கு, இதுக்கு மட்டும் பயன்படுத்துறவங்க வந்து இருந்திருக்காங்க, இருக்காங்க, இப்பவும் இருக்காங்க. அது வந்து ரொம்ப பெரிய இடத்துல அவ்வளவு தண்ணி சேகரித்து வைப்பாங்க. அந்த தண்ணி வந்து அவ்வளவு பத்திரப்படுத்தி வைக்கப்படும். அந்த பத்திரப்படுத்தி வைக்கும் போதுதான் உங்களுடைய செல்வ நிலை கூடும். அதனால யார் வீட்டுல தண்ணி பத்திரப்படுத்தி வைக்கிறாங்களோ அவங்க வீட்டுல செல்வங்கள் அதிகமாக இருக்கும். அதே சமயம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா போனோடனே தண்ணி கொடுத்தாங்கன்னா அந்த வீட்டுல மகாலட்சுமி உட்கார்ந்துருக்கான்னு அர்த்தம்.
ம்.
அந்த வீட்டுல இருந்து நீங்க தண்ணியை குடிச்சிட்டீங்கன்னா அதுவும் நல்லது, ரொம்ப நல்லது. ஒரு வீட்டுல போய் தண்ணி குடுக்கலன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமியை பார்க்கவே இல்லை, மகாலட்சுமி தம் தன்மை இன்னும் வரல அப்படின்னு அர்த்தம். ஒரு வீட்டுல குடிக்கிறது நல்லது.
தண்ணி குடுக்கறதும் நல்லது, குடிக்கிறதும் நல்லது. ஆ.
இப்ப வந்து நான் எங்க வீட்டுல நம்ம வீடு கட்டி இப்படி உட்கார்ந்துருக்கோம், வீட்டுல உட்கார்ந்துருக்கோம், திடீர்னு யாராச்சும் தண்ணியோட நிறைஞ்ச குடத்தோட நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னா அவ்வளவு பெரிய லட்சுமி வந்து நம்ம வீட்டுக்குள்ள வாசம் பண்ணிட்டான்னு அர்த்தம்.
ம்.
இது வந்து நான் அனுபவப்படுற அனுபவமா உணர்ந்தது. என் வீட்டுல வந்து நான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன், தண்ணி பற்றாக்குறை. ஈவினிங் நேரம் விளக்கு வச்ச பிறகு பக்கத்து வீட்டு தம்பி வீட்டுல இருந்து தண்ணியை வந்து அவங்க அம்மா அப்படி எடுத்துட்டு வராங்க. எங்க அதாவது எங்க தம்பி ஒய்ஃப் ஒய்ஃபுடைய அம்மா எடுத்துட்டு வராங்க விளக்கு வச்சதுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் தான் எனக்கு செல்வ நிலையே கூடுச்சு. அவளுக்கு தெரியாது அப்படி அனுப்பணும் கூட.
ம்.
அதனால் விளக்கு வச்ச பிறகு தண்ணியை வேற வீட்டுக்கு கொடுக்கவே கூடாது,
ஓ, தண்ணி குடுக்க கூடாது.
தண்ணி கொடுக்க கூடாது. கொடுத்தா செல்வம் ஃபுல்லா நீங்க அங்க கொடுத்துட்டீங்க.
ம், ம், ம்.
அது வந்து தெரியாம அவங்க செஞ்ச தப்பு. அதுக்கப்புறம் தான் நான் இன்னும் வீடுகள் இன்னும் இது ஆனது. அதனால அந்த செல்வம் வந்துச்சுனாலே நம்மளுக்கு அது தன்னறியாமல் சில பேருக்கு பண்ணுவாங்க.
ம்.
அதனால நீங்க யார் வீட்டுக்கு போகும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணியை தூக்கிட்டே போறாங்க,
எங்க போனாலும் பேக்ல ஒரு பாட்டில் தண்ணி வச்சுக்கிட்டு, ஆ,
பாட்டில் வச்சுட்டே போறாங்க. அதை வச்சுட்டே போறாங்கன்னா நம்பிக்கை இல்லாதவங்க. ஏன்னா அங்க லட்சுமி இருக்காளா, அவங்க கிட்ட இருக்காளா, எது மேலேயும் நம்பிக்கை இல்லை. மகாலட்சுமி வந்து ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா அந்த வீட்டுல உள்ள மகாலட்சுமி நீங்க வந்து தொடரும், தண்ணியை வாங்கி குடிக்கணும்.
அங்க இருக்க தண்ணியை வாங்கி குடிக்கணும். ம்.
குடிச்சீங்கன்னா அந்த வீட்டு லட்சுமியும் உங்களை ஆசீர்வதிப்பா.
ம்.
நான் அந்த இந்த நீங்க கொண்டு போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வருவீங்க இல்லையா, அந்த மகாலட்சுமி கண்டிப்பா அப்படிப்பட்ட மகாலட்சுமி இருக்கவே மாட்டா. அந்த வீட்டுல இருந்து மகாலட்சுமி தாங்கவே மாட்டா.
ம்.
ஒரு தண்ணியை வந்து ஆஹ் ஒரு லக்கேஜ் மாதிரி தூக்கிட்டு அலையுதாங்க.
ஆமா.
ஏன்னா நம்ம போற இடம் தண்ணி இல்லாத இடம். அப்ப நீ போற இடம் ஃபுல்லா செல்வம் இல்லாத இடமா அப்படிங்கறத நெக்ஸ்ட் கொஸ்டின்.
ஓ, இந்த கேள்வி அங்க வருது நம்மளுக்கு.
ஆமா, நீங்க போற இடம் வந்து செல்வம் உள்ள இடம், நான் கால் வைக்கிற இடம் செல்வம் செழிந்த இடம்.
இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஆரோக்கியமா இருக்கணும், நான் என் வீட்டுல இருந்து நல்லா காய்ச்சி வடிகட்டின தண்ணிய நான் பாட்டில்ல எடுத்துட்டு போறேன், இன்னொருத்தர் வீட்டுல அப்படி வச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியாதே அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியாவே இருக்கு.
ஒரு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? தாயை கழித்தாலும் தண்ணியை கழிக்காதீங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க.
அதனால யார் வீட்டுக்கு போனாலும் தண்ணி குடிச்சிடுவாங்க.
தண்ணி குடிங்க, என்ன எந்த நீங்க எதை பார்த்து பயப்படுறீர்களோ அது உங்களை தொடும்.
கரெக்ட். ம்.
நீங்க வந்து இந்த இடத்துக்கு போய் நான் தண்ணியை குடிச்சேன், அந்த காலத்தில் வடி தண்ணி கிடையாது.
ஆமா,
ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு வீட்டுக்கு போனோம்னா அங்க தண்ணி சுத்தமா இருக்கா, அவங்க நீட்டா கழுவி இருக்காங்களான்னு பார்க்க மாட்டோம். தண்ணி குடுமா ஒரு கப்பு அப்படின்னு குடிச்சா அந்த தண்ணி, ஆமா ஆமா, அந்த இடத்துல நல்லா தானே இருந்தாங்க.
ஒரு பானை வச்சிருப்பாங்க, பானை தண்ணி தான். ம்.
நீங்க தூக்கிட்டு போகும்போது நீங்க தூக்கிட்டே ஒரு தண்ணியை சுமந்துட்டு போறீங்க, நம்பிக்கை இல்லாத தண்ணி, நம்பிக்கை இல்லை மகாலட்சுமி மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீங்க போற இடமும் மகாலட்சுமி அம்சம்ங்கிறது நம்பிக்கை இல்லை. அப்ப இடத்துக்கு நீங்க அந்த தண்ணி, அப்போ நீங்க உங்ககிட்டயும் செல்வம் இல்லை, போற இடத்துல செல்வம் இல்லாதப்போ உங்ககிட்ட செல்வம் எப்படி சேரும்?
நம்ம அதே தான் அட்ராக்ட் பண்றோம்.
ஆமா, நீங்க எதை நோக்கி போறீங்க, எந்த தாட்ல போறீங்களோ அது அது வந்து இப்ப புதுசா வந்த ஜோதிடர்களும் சரி, இதுல வந்து ரொம்ப அந்த தண்ணியை வைத்து ரொம்ப ராங்கா எடுத்துட்டு வர கான்செப்ட் அது கிடையாது. தண்ணியை வந்து நீங்க ஒரு வீட்டுக்கு போறீங்களா, நீங்க போகும்போது அந்த வீட்டு செல்வத்தை தொடணும், அந்த லட்சுமி உங்களை சேர்ந்து ஆசிர்வாதம். எப்படி ஒரு மஞ்சள் குங்குமம் வந்து வீட்டுக்கு வந்த சுமங்கலிக்கு கொடுக்கணுமோ அதே போல் தண்ணியவும் அந்த வீட்டுல இருந்து நீங்க வாங்கி குடிக்கணும்.
கொடுப்பாங்க. ஆமா.
அந்த லட்சுமியும் நீங்க தொடணும், அந்த ஐஸ்வர்யத்தை நீங்க பார்க்கணும்.
ம்.
அவளும் அந்த லட்சுமி வந்து மனசார நீ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உங்க உடம்புக்குள்ள ஃபுல்லா அவ ஐஸ்வர்யமா நிப்பா. நின்னுட்டு அவ மன திருப்தியா உங்க கூட வரும்போது நீங்களும் அங்க ஐஸ்வர்யமா இருப்பீங்க. அந்த தண்ணி உள்ள உங்க உடம்பும் நல்லா ஐஸ்வர்யமாக போகும். இந்த தண்ணி வந்து சாபமும் கிடையாது, கெடுதலும் கிடையாது, கெட்டதும் செய்யாது.
ம்.
ஒருத்தருடைய ஒரு வீட்டுல போய் தண்ணி குடிச்சதுனால அந்த தண்ணினால உங்க உடம்புக்கு தோஷம் கிடையாது.
தோஷம் கிடையாது. ஆ.
தண்ணி வந்து தோஷத்தை கழிக்கக்கூடியது. அதனாலதான் நம்ம மேக்சிமம் தோஷம் கழிக்கிறதுக்கே தண்ணியை ஊத்தி தான் கழிக்கிறோம்.
ம்.
அதனால ஒரு வீட்டுக்குள்ள போகும்போது அவங்க கொடுக்கற தண்ணி வந்து நம்ம தோஷத்தை, அவங்களோட வீட்டு தோஷத்தை நம்ம தொடவே மாட்டோம். ஏன்னா தண்ணி வந்து நம்மள அப்படியே ஃபுல்லா பியூரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு வேர்வை வேர்த்து உங்களை அப்படியே கிளியர் ஆக்குதுனாலே உங்க உடம்பு சுத்தமாகுதுன்னு அர்த்தம். அவ்வளோ அந்த தண்ணி வந்து நம்ம பியூரிட்டி ஆக்கிக்கிட்டே இருக்கிற ஒரு தண்ணியை வந்து இவ்வளவு கழித்தல் கழிச்சா அது வந்து உங்க உங்கள் உங்களுடைய நெகட்டிவை வந்து ஆஹ் யாருமே தடுக்க முடியாது.
ம்.
உங்க நெகட்டிவை உங்ககிட்ட இருந்து எடுக்கவே முடியாது.
ம்.
ஏன்னா தண்ணியை கழிக்கிறவங்க கிட்ட நெகட்டிவ் வெளியே போகவே போகாது, அவங்கள சுத்தி தான் இருக்கும்.
அதனாலதான் நீங்க தண்ணீர் தானம் பண்ண சொல்றீங்க.
ஆமா, தண்ணியை தானம் பண்ணணும். வீட்டுக்குள்ள இருந்து எடுத்துட்டு போக கூடாது.
ம்.
எப்பவுமே தண்ணியை வந்து, அதாவது வீட்டுக்குள்ள இருந்து எடுத்துட்டு போனீங்கன்னா அந்த தண்ணி வந்து உங்களுடைய மகாலட்சுமி அம்சத்துக்குரியது.
ம்.
அதனால அதை நீங்க போறீங்கன்னா ஒரு குளத்தங்கரையிலயோ இல்லாட்டா ஒரு க கடையிலயோ can water வாங்கி அங்க எடுத்து எல்லாருக்கும் கொடுங்க. அந்த மாதிரி
அங்க இருக்கிறவங்க அப்படி எடுத்து நம்ம வந்து இப்ப தண்ணீர் பந்தல் கூட வைக்கலாம், ஏன்னா வெயில் சீசனா இருக்கிறதுனால.
ஆமா ஆமா அந்த மாதிரி எடுத்துட்டு போலாம். இல்லாட்டா நீங்க எடுக்கணும்னா முதல்ல அந்த தண்ணியை வந்து பின்வாசல் பிடிச்சு வைங்க. பின்வாசல்ல இருந்து அப்படியே எடுத்துட்டு போங்க.
ம்.
நேரா முன்னுல இருந்து எடுத்துட்டு போங்க, பின்னால இருந்து அப்படியே எடுத்துட்டு போங்க. அந்த மாதிரி எடுத்துட்டு போகும்போது முதல்ல வீட்டுல இருந்து வெளியில பிரபஞ்ச தொடர்புல வச்சுட்டு அங்க தே சேகரித்து வச்சுட்டு அங்க இருந்து எடுத்துட்டு போங்க.
ம்.
அந்த மாதிரி வீட்டுக்குள்ள இருந்து டைரக்டா எடுத்து வெளியில இது பண்ணக்கூடாது.
ம்.
வீட்டுக்குள்ள இருந்து நேரடியா இன்னொரு வீட்டுக்கு போக கூடாது தண்ணி.
உங்க வீட்டுல இருந்து உங்க வீட்டு கிச்சன்ல இருந்து ஒரு தண்ணியை எடுத்து நீங்க இன்னொரு வீட்டுக்கு கொடுக்க முடியாது. இன்னொரு வீட்டுக்கு கொடுத்தா உங்க வீட்டு செல்வத்தை அள்ளி கொடுக்குற மாதிரி ஆயிரு அர்த்தமாயிரும்.
ஆமா. ம்.
அதே தான் அவங்க வீட்டுக்கு வர வச்சு தண்ணி கொடுக்க வைங்க.
ம்.
இல்லாட்டா உங்க தண்ணியை கொஞ்ச நேரம் பிரபஞ்ச தொடர்புல வச்சுட்டு அவங்க கேக்குறாங்கன்னா அந்த தண்ணியை வந்து ஒரு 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 குடம் தண்ணியை எடுத்து வெளியில வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப எடுத்து கொண்டு போய் கொடுங்க. டைரக்டா போய் கிச்சன்ல இருந்து இப்படி எடுத்து நீங்க கொண்டு வந்தாங்க அப்படிங்கன்னு கொடுத்தீங்கன்னா அது இதாகாது. கொஞ்சம் பிரபஞ்சத்தோட உங்க வீட்டினுடைய பிரபஞ்ச தொடர்புல வச்சுட்டு அப்புறமா எடுத்து கொடுங்க. அதனால ஒண்ணும் தோஷம் இருக்காது. அதனால தண்ணியை வந்து குடுக்கலாம், அங்கேயே இருந்து குடிக்க சொல்லுங்க, உங்க வீட்லயே இருந்து குடிக்க சொல்லுங்க. தண்ணியை கழிக்கவும் கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீட்டில் வந்து தேங்கிய தண்ணீர், அழு ஒரு நாத்தம் வரும் தண்ணீரை வைக்கவே கூடாது.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா சில வீட்டுல வந்து தண்ணி வந்து தேங்கிய நிலையில அங்கங்க ஒரு கொட்டாய் மாதிரி ஒரு இல்லாட்டா ஒரு சிரட்டைக்குள்ள தேங்கி இருக்கிற மாதிரியும், இல்லாட்டா ஒரு ஒரு தொட்டி, ஆமா தோட்டில அந்த தொட்டிகள் எல்லாம் தேங்கி வச்சிருக்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு கெட்ட பேர் உரு உருவாகும்.
தோட்டத்துல இருக்கக்கூடிய இடங்களை. ஆ. ம். ம்.
அந்த வீட்டு பெண்களுக்கு கர்ப்பப்பை ப்ராப்ளம் உருவாகும்.
ம்.
அந்த வீட்டு பெண்கள் மற்றவங்களை பத்தி அவதூறு பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான பெண்களை சூழ்ந்து இருந்துகிட்டே இருக்கும். ஆனா தேங்கிய தண்ணீர் ஒரு கொட்டையிலையோ இல்லாட்டா உங்களுடைய தொட்டிகளிலேயோ அழுக்கு நிறைந்த தண்ணிகளை வச்சிருக்காதீங்க. அதை உடனே ரிமூவ் பண்ணுங்க. இல்ல நீங்க ஒரு மீன் இந்த இது வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தாமரை வச்சிருப்பீங்க, அந்த இடத்துல வந்து தண்ணி வந்து அழுகின தேங்கிய நீர் மாதிரி இருக்கும்.
ஆமா.
அங்க ஒரு ரெண்டு மீனையாச்சும் வாங்கி போட்டுருங்க.
ஆமா, இப்ப எல்லாருமே மாடி தோட்டத்துல வந்து தாமரை வந்து ஒரு சின்ன குளம் மாதிரி ஒரு டப்லயே வச்சு தாமரை வளர்க்குறாங்க.
ஆமா, அது வந்து நமக்கு தேங்கிய தண்ணீர் மாதிரி தான் இருக்கும். அந்த தண்ணீர் வந்து அடிக்கடி மாற்றணும்.
ம்.
அதனால நம்ம இல்லாட்டா அதுல ரெண்டு மீன்கள் வாங்கி போட்டா கூட உங்களுக்கு அந்த தண்ணியுடைய சுத்தத்தை சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
ம்.
அங்க அழுக்குகள் தேங்காது. அந்த மீன்கள் வந்து தண்ணீர் தோஷத்தை நீக்கக்கூடியது.
ம்.
அதனால அந்த மீன்களை வாங்கி போடலாம். இந்த மாதிரி தண்ணியை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா பயன்படுத்தணும். தண்ணியுடைய ஆஹ் முக்கியத்துவம் வந்து என்னன்னா, நம்ம உடம்புல எவ்வளவு தண்ணி வந்து எவ்வளவு சுத்தமாக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க தெரியணும்னா உங்க வீட்டில் உள்ள தண்ணி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சா உங்க உடம்புல உள்ள தண்ணி சுத்தம் தெரிஞ்சிடும்.
ம். அதனால பொதுவாவே ஒரு பழமொழி உண்டு, நீரின்றி அமையாது இவ்வுலகு.
உலகம். ஆமா,
அதே மாதிரி நீரின்றி அமையாது இந்த உடலும் கூட.
உடல். ஆமா,
அதனால வந்து அந்த தண்ணியை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கறத அழகா சொன்னீங்க.
ஆமா, அந்த ரொம்ப முக்கியம் அது.
நிறைய பேர் தண்ணிய அனாவசியமா செலவு பண்ணுவாங்க. துணி துவைக்கிறதா இருக்கட்டும், இல்ல கிச்சன்ல டேப்பை திறந்து விட்டுட்டு தண்ணி வந்து செலவு பண்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லாம் செலவு பண்ணாம சிக்கனமா.
உம் செலவு பண்ண தண்ணி வந்து எந்த வீட்டுல அதிகமாக ஒருத்தர் வந்து சும்மா வெளியே போயிட்டு வந்து ஐயோ தண்ணி பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு உடனே கையை கழுவுறது.
ஆஹ் இந்த பழக்கம் இந்த கோவிட்க்கு அப்புறம் நிறைய பேருக்கு உண்டு.
ஆமா ஆமா, நம்ம அப்படியே கழுவி கழுவிட்டு அப்போ அந்த அதுவுமே அது வந்து நெகட்டிவான ஒரு தண்ணியை வந்து அதிகமா சிந் எவ்வளவு சிந்துறாங்களோ அவங்க வந்து தாயை அவ்வளவு வெறுக்கிறாங்கன்னு அர்த்தம்.
எப்ப பாரு போயிட்டு சோப் போட்டு கையலம்பிட்டு இருக்கிறது.
தண்ணீர் சிந்துதல் வந்து கூடாது.
ஆமா, தாயை வெறுக்கிறவங்க தான் தண்ணி அதிகமாக சிந்துவார்கள். அதனால தாய் மேல் ஒரு பற்று இல்லாட்டா தாய் வந்து அட்டாச்சா இல்லாதவங்களுக்கு தான் தண்ணிக்கும் அவங்களுக்கும் தொடர்பு அதிகமாக இருக்கும், ஆனா தாய் ஆமா ஆமா அதனால தாய் எவ்வளவு உங்க வீ தாய் தொடர்பு இல்லைனாலே உங்களுக்கு அன்பு கிடைக்கலன்னு அர்த்தம், மன சஞ்சலம் உடையவங்களாக இருப்பீங்க, சாப்பாட்டு முறைகள் சரியில்லைன்னு அர்த்தம்.
அதிகமா இருக்கும். உம் இதை நம்ம வந்து வீட்லயே பாத்துக்கலாம்.
அதனால தண்ணி, தாய், உணவு இது மூணு முக்கோண சேப் மாதிரி. அது வந்து கரெக்டா இத இதெல்லாம் ஒழுங்கா அமைஞ்சா உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதனால இதை சரி பண்ணணும், அவ்வளவுதான்.
நிச்சயமா மேம், சின்ன விஷயம்தான் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கோடை காலத்துல தண்ணீருடைய தேவை எந்த அளவுக்கு இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நிறைய பேர் இப்ப பாக்குறோம், மாடியில வந்து அழகா ஒரு கோப்பையில தண்ணியை வச்சு அந்த பறவைகளுக்கு உணவா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறத நம்ம பாக்குறோம்.
வச்சு
மனிதர்களுக்கும் தண்ணி தானத்தை கொடுங்க, தண்ணீர் வெளியில போய் குடிங்க நல்லது அப்படிங்கிறதையும்
இது கொடுங்க. நல்லா. ஆமா, வெளியில குடிக்கணும், நல்லா வெளியில குடிக்கணும். தண்ணியில வந்து நல்லா முங்கணும்.
உம்
தண்ணியில வந்து மழை தண்ணியை வந்து சேகரித்தல், தண்ணியில முங்கி எவ்வளவு உடம்பு வந்து தண்ணியில முங்குதோ அவ்வளவுத்துக்கும் உங்க மனத்திடம் ஆற்று நீர்.
அதிகரிக்கும்.
ஆமா,
உம் ரொம்ப அழகான கருத்துக்கள். நிச்சயமா இனிமேல்ட்டு தண்ணியை செலவு பண்ணும்போது எல்லாரும் பார்த்து தங்கம் போல செலவு பண்ணணும். கோடை காலத்துல வந்து இன்னும் உச்சத்துக்கு வரும்போது தண்ணீர் தட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். இப்பத்துல இருந்தே தண்ணீரை சேமிக்க ஆரம்பிங்க. தண்ணீர் சேமிக்கிறதுனால செல்வமும் பெருகும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ட்ரை பண்ணி பார்த்துருவோமே, ஒரு நாலு மாசத்துக்கு வெயில்ல தானே இருக்க போறோம். அதனால மேம் சொன்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. பண்ணிட்டு வீட்டுல தண்ணீர் சேமிப்பு அப்படிங்கிறத கொண்டு வாங்க. வெளியில போனா தயவு செய்து யார் கையிலனாலும் தண்ணீர் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி தண்ணீர் தானமும் செய்யுங்க. அழகான கருத்துக்கள் நம்மளுடைய Aanmiga Ula நேயர்களுக்காக ரொம்பவே அருமையா நம்ம நேயர்களோட பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.